Hi guys, இது உங்கள் MP Sasi Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு நெய்வாசல நம்ம ஊர்ல மாட்டு பொங்கல் வைக்கிறாங்க. எல்லாருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ 7 இடத்துல வந்து பொங்கல் வைக்கிறாங்களா, முடிஞ்ச வரைக்கும் 7 இடத்துல எடுக்க பார்க்குறேன். ஸோ எல்லாரும் லவ் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை யாரும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி நான் வீடியோஸ் போடுறேன். ஸோ நல்லா இருக்கும் பாருங்க. மறக்காம எல்லாரும் கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நம்மளோட மாட்டு பொங்கல் அவுட்ஃபிட் எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம எல்லாரும் சொல்லுங்க. வீடியோ எடுக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க.
எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல்.
சசி விலாஸ்க்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல்.
எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
நம்ம ஊர்ல வந்து கேமரா வச்சாங்க. சோ அதனால என்ன பெனிஃபிட்?
அங்கே ஆரம்ப காலங்கள்லாம் நம்ம கேமரா இல்லாத காலத்தில் யார் வர்றா போறா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் இருந்தது.
சத்தமா சொல்லு.
ஆமா.
இப்போ அந்த கேமரா வச்சதுக்கப்புறம் வெளிநாடு வெளியிலேருந்து யார் வந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து அறிமுகம் இல்லாத ஆளுங்க வரும்போது அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது, பெண்கள் வந்து இரவு நேரத்துலையோ பகல் நேரத்துலையோ சுதந்திரமாக நடமாடுறதுக்கு, நம்ம வந்து தைரியமாக நடமாடுறதுக்கு இது ஒரு உறுதுணையாக இருக்குது. இதை நடைமுறைப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, அதே மாதிரி இப்ப நம்ம ஊர்ல நெய்வாசல் ஃபர்ஸ்ட் பேர் வந்ததுல முன்னாடி என்ன பேர் இருந்தது?
நெல்வாயில்.
என்னையா?
நெல்வாயில்.
நெல்வாயிலா?
ஆமாம்.
இப்ப பேர் ஏன் மாறுச்சு நெய்வாசல்?
இப்ப நம்ம
மருவி வந்துருப்போம். மருவி வந்ததுனால நெய் வாசல் வந்துடும்.
சரி.
மருவி அதாவது நெல்வாயில் மருவி வந்து அப்புறம் அங்கேருந்து குடிபெயர்ந்து
அது நெய்வாசல் மாதிரி வந்துச்சு. அப்புறம் என் சண்முகநாதன் அப்படின்னு அந்த நெய்வாசலோட எண்ணை போட்டு என் சண்முகநாதன் அப்படின்னு மாற்றி.
இந்த பக்கம் வந்ததுனால என் சண்முகா நெய்வாசல் என்ற சண்முகநாதர் அதான் இருக்கார்.
மேனா சண்முகநாதபுரின்னு சொல்லுவாங்க.
நெய்வாசல்.
நெய்வாசல் வருதேன்.
ம்.
அதாவது நம்ம ஊர்ல வந்து மாசி மாசத்துல சிவன்ராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படும்.
சரி, மாட்டு பொங்கலோட விசேஷம் வந்து
அடுத்தபடியாக அந்த தமிழர் திருநாள் வந்து தைப்பொங்கல் வந்து நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம்.
தையில தை மாத்தி
இதுல வந்து கட்டாயம்பழம், பெரியம்பழம், சின்னம்பழம் அப்படின்னு மூன்று பிரிவுகள் இருக்கு. அதுல பெரியம்பழமும் கட்டாயம்பழமும் ஒரு இடத்துல மொத்தமா எல்லாரும் வந்து பொங்கல் கொண்டாடுவோம். பொங்கல் வச்சு சாமிக்கு படையல் பண்ணி கொண்டாடுவோம். சின்னம்பழம் வந்து தனியா கொண்டாடி தனியா ஒரு இடத்துல பொங்கல் வைப்பாங்க. இது இந்த கிராமத்துக்கு வந்து தனியான ஒரு சிறப்பு.
ஊருக்கு.
இதுல வந்து எல்லாரும் எல்லா வெளியூர்ல உள்ள எல்லாரும் வந்து சிறப்பாக கலந்துக்குவாங்க. பார்க்க முடியாத எல்லாரும் இன்னைக்கு பார்த்து குதூகலமாக கொண்டாடுவோம். அதுக்கு தனித்துவமான அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அது எல்லாரும் நல்லா சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஆண்டவன் அருள் இருக்குது.
எல்லாரும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி மாட்டு பொங்கல். சரி, நம்ம ஊர்ல வந்து என்ன விசேஷம் ஸ்பெஷல் இன்னைக்கு?
விசேஷம் வந்து பொங்கல்.
இன்னைக்கு
இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல். நேற்று வீட்டு பொங்கல் நல்லபடியா வச்சோம்.
ஓகே.
இன்னைக்கு மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்ல வந்து எங்க எங்கேயோ வெளியூர்ல எல்லாம் இருப்பாங்க பங்காளிக. அந்த பங்காளி எல்லாம் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு இந்த பொங்கலை வைக்கிறதுக்காக எல்லாம் ஒன்னா சேருவாங்க. ஒரு சந்தோஷம், ஒரு ஒற்றுமை.
சரி.
அதுக்காக தான் இந்த பொங்கல் வைக்கிறது. மற்றபடி மாடுகள் இருக்கவங்க எல்லாம் மாடு அடைச்சு அதை குளிப்பாட்டி பொட்டு வச்சு எல்லாம் சிறப்பா பண்ணி மாடை தொழுல அடைச்சிட்டு பங்காளி எல்லாருமா சேர்ந்து பொங்க வைக்கிறது.
ஓகே. ஓகே.
பொங்க வைக்கும் போது ஒற்றுமை கிடைக்குது. அந்த ஒற்றுமைக்காக தான் இந்த விழாவை கொண்டாடுறது. வருஷம் வருஷம் சிறப்பா இருக்கும். இதுக்காக இந்த ஒற்றுமைக்காக தான் முக்கியமாவே பொங்கல் கொண்டாடுறது. பொங்கல் நல்லா சிறப்பா வச்சு சாயங்காலம் வரைக்கும் இங்கே தான் இருப்போம். சாயங்காலம் வரைக்கும் இங்க வச்சுட்டு பொங்கல் வச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க. மற்றபடி அடுத்த வருஷம் தான் ஒண்ணு சேருவாங்க.
ஓகே.
அதுக்காக தான் பங்காளிகள் ஒற்றுமைக்காகவும் மாட்டுக்காகவும் இந்த பொங்கலை நாங்க வைக்கிறோம்.
நம்ம ஊர்ல ஃபெஸ்டிவல்லாம் எந்த ஃபெஸ்டிவல் பெஸ்டா இருக்கும்?
ஃபெஸ்டிவல்னா மாட்டுப் பொங்கல் மட்டும்தான். இந்த பொங்கல் மட்டும்தான் விசேஷம். தீபாவளி எல்லாம் அவ்வளவு சிறப்பா இருக்காது.
ஓகே.
ஆனா மாட்டு பொங்கல், வீட்டு பொங்கல், இந்த ரெண்டு பொங்கல் தான் கிராமங்கள்ல விசேஷமா நடக்கும்.
சரி.
அந்த வகையில எப்பவுமே வருஷம் வருஷம் எங்க இருந்தாலும் வெளியூர்கள் இருந்தாலும் இந்த பொங்கல் அன்னைக்கு வந்துருவாங்க. வந்து சிறப்பா ஒற்றுமையா கோயில் வாசல்ல பொங்க வைப்போம்.
ஓகே.
இதாப்பா சிறப்பு.
இப்போ நம்ம ஊர்ல வந்து ஃபெஸ்டிவல்னா எந்த ஃபெஸ்டிவல் வந்து ரொம்ப ஸ்பெஷல்?
இது வந்து மாட்டு பொங்கல். வீட்டு பொங்கல் கழிச்சா தை 1 2ஆம் தேதி இங்கே நடக்கும்.
ஓகே.
அதுல வந்து நம்ம தொழுவுக்குன்னு ஸ்பெஷலா சில இதெல்லாம் இருக்கு. நாங்க ஒரு 50 மாட்டை கொண்டாந்து இந்த தொழுவுல ஃபுல்லா அடைச்சிருவோம்.
ஓகே.
அதுக்குள்ள மஞ்சட்டு காலை, இந்த பக்கத்துல எல்லாம் கட்டி கிடக்கு மஞ்சட்டு காலை, பசு மாடு எல்லாம் ஒன்று அடைச்சிருவோம். காலையெல்லாம் கொண்டாந்து அடைச்சிட்டு நல்ல நேரம் பார்த்து பொங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு படையல் போடுவோம். படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிடுவோம். கும்பிட்டு மாட்டுக்கு திட்டி சுத்துவோம். திஷ்டி எல்லாம் சுத்தினதுக்கு அப்புறம் எல்லாம் நாங்க சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்து வந்து சாமி அழைப்போம். சாமி அழைப்போம். ஒரு 50-100 மாட்டுக்கு நாங்க சொந்தமா துண்டு கொடுப்போம். இங்க நம்ம தொழுவுல இருந்து துண்டு கொடுத்துட்டு மஞ்சட்டு மாதிரியே நாங்க விரட்டுவோம். விரட்டுவோம். அப்புறம் சாமி அழைச்சி சாமி தான் தொழுவை திறக்கும். தொழுவை திறந்த உடனே ஊர்ல இருந்து நம்ம தொழுவுக்கு வருவாங்க, சாமி அழைக்க வருவாங்க. அவங்க எல்லாம் வந்து இருந்து எல்லாம் பார்த்து சாமி அழைச்சி எல்லாருக்கும் நாங்க மரியாதை கொடுப்போம், காலஞ்சி கொடுப்போம். அதுக்கப்புறம்
ஊர் சாமியாடி எல்லாம் வருவாங்க.
நம்ம ஊர்ல நம்ம தொழுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் ஊர் சாமியாடி எல்லாம் வருவாங்க. வந்த உடனே
ஊர் ஆளுங்க எல்லாரும் வருவாங்க.
சாயங்காலம் போலயா?
ஆமா, காலாஞ்சி கொடுப்போம் எல்லாருக்கும்.
ஆமா, எல்லாரும் மரியாதை செஞ்சு
மரியாதை கொடுப்போம். சாமிகளுக்கு மரியாதை கொடுத்துட்டு அப்புறம் தொழுவுக்கு வந்த மாடுகளுக்கு எல்லாம் மரியாதை சாமி அழைச்சிட்டு தொழுவை திறப்போம்.
மாடு வெளியில இருந்து மாடுகள் எல்லாம் கொண்டு வருவாங்க.
தொழுவை திறந்தோம்னா மாடு ஒரே ஓட்டமா ஓடிடும். ஆமா.
எல்லாருக்கும் தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு மாட்டு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பொதுவாக Neivasal கிராமங்கிறது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர். இங்கே சுவாமி வழிபாடுங்கிறதுக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. திட்டாணி கருப்பர் கோவில்ங்கிறது இன்றைக்கு நாட்டார் நகரத்தார் பெருமக்கள் இந்த சுற்று வட்டாரத்திலிருந்து சுமார் 25-30 கிராம மக்கள் சிவராத்திரி திருவிழாவுக்கு இங்கு வருகிறார்கள். அதுபோன்று சிவன் கோவில் ஒன்று இருக்கிறது. அதே போன்று உலகநாயகி அம்மன் கோவில் ஒன்று இருக்கிறது. யாதவர் சமுதாயத்தினர் கொண்டாடக்கூடிய ஒரு கோவிலும் இருக்கிறது. ஆக சுவாமி வழிபாட்டில் Neivasal மிக சிறந்த ஒரு தலமாக விளங்குகின்றது. சுவாமி வழிபாடு மட்டுமல்லாது சிவராத்திரிக்கு பால் குடம், காவடி எடுப்பு, மஞ்சு விரட்டு, அதாவது ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு முடிந்த மறுநாள் மாட்டு வண்டி பந்தயம் எல்லாமே தொடர்ந்து வருட வருடம் சிறப்பாக ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒற்றுமையாக மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இந்த பொங்கல் திருநாளானது வீட்டு பொங்கல் எல்லோரும் அவரவர் வீடுகளில் கோவில் வீட்டில் ஒற்றுமையாக பங்காளிகள் சேர்ந்து வைக்கிறார்கள். எல்லா சமுதாயமும் தனித்தனியாக வைக்கிறாங்க. அது மாதிரி இன்னைக்கு மாட்டு பொங்கலும் அதே மாதிரி கோவிலுக்கு முன்னர் எல்லா சமுதாய மக்களும் வைக்கிறோம். இன்று மாலை ஊர் பொதுவில் சாமி அழைத்து பொதுவாக சுவாமி வந்து எல்லோருடைய தொழுவத்திற்கும் சென்று அந்த மாடு திறந்து விடுகின்ற நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
ஓகே.
இது கிட்டத்தட்ட ஒரு எங்களுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பொங்கல் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹாப்பி மாட்டு பொங்கல் மாமா.
இனிய மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள் மக்களே.
இது நம்ம ஊர்ல வந்து புதுசா அப்டேட் பண்ணிருப்பாங்களா மாமா, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நம்ம ஊரில் இப்போ நான் வந்து என்னைய ஊரில் செக்ரட்டரியாக எடுத்ததுக்கப்புறம் நிறையா மாறுதல்கள் கொண்டாந்துருக்கோம்.
அங்க கேமரா பார்த்து.
முக்கியமாக திருட்டை தடுக்கவும், மக்களுக்கு விழிப்புணர்வு வரவும் ஊரில் வந்து கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருந்தது.
ஆ. ஆ.
அதுக்கு அப்புறம் மண்டபம் கடை சமுதாய கூடத்துக்கு அருகில் ரெண்டு மரத்துக்கு, பொங்க மரத்துக்கு பக்கத்தில் ரெண்டு மந்தை மாதிரி கட்டி அது ஒரு புது முயற்சி பண்ணியிருக்கோம்.
ஆ. ஆ.
அப்புறம் நம்ம ஜல்லிக்கட்டு விழா நடத்த போகிறோம்.
ஆ.
அதுக்கு வந்து முள்ளுக்கம்பி போட்டு அந்த ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ.
நம்ம நெய்வாசல் கிராமத்தை ஒரு பசுமை நிறைந்த கிராமமாக மாற்றணும்னு கொஞ்சம் உறுதி எடுத்திருந்தோம்.
ஆ.
முழு முயற்சியில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் முழுசாக நிறைவடையலை. அதுபோக நெய்வாசலுடைய வளர்ச்சியே எங்களுடைய முயற்சி என்று வேலை செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாருடைய ஒத்துழைப்போட.
ம்.
அடுத்து வந்து எங்கள் கிராமத்துக்கு வந்து மகா சிவராத்திரி தானிக்கருப்பர் உற்சவ தேர் திருவிழா நடைபெற இருக்குது.
ஆ.
அதில் வந்து தேர் திருவிழா, மகா சிவராத்திரியை முன்னிட்டு தேர் திருவிழா அன்னைக்கு வந்து தேரோட்டம் அன்னைக்கு இரவு மிகப்பெரிய ஒரு பாட்டு கச்சேரி வச்சுருக்கோம்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு 17ஆம் தேதி 17/2/2026 ஜல்லிக்கட்டு.
ஆ.
அன்று இரவு வந்து ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம். மறுநாள் காலையில் 18/2/2026 அன்று மாட்டு வண்டி எல்கை பந்தயம் எங்கள் கிராமத்துலேருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாருடைய ஒத்துழைப்போட எங்கள் கிராமம் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து இந்த தமிழகத்திலேயே ஏன் இந்தியாவிலேயே ஒரு முன் உதாரணமான கிராமமாக மாற்ற வேண்டும், புகையில்லா கிராமமாக மாற்ற வேண்டும் என்று உறுதி கொண்டுள்ளோம். இந்த இடத்துல கூட பாருங்க, புகை பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாதுன்னு போர்டு வச்சிருக்கோம். அந்த மாதிரி முழு முழு ஒத்துழைப்போட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கோம். அங்கங்கே தவறுகள் நடக்குது, அதையும் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நெய்வாசல் கிராமம் மென்மேலும் வளர்ச்சி அடைய எல்லாருடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் பெற்று வளர்ச்சி அடைய வேண்டுமாய் அந்த எல்லாம் வல்ல திட்டாணி கற்பனை வேண்டிக் கொள்கிறேன்.
பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ வந்து 7 இடம் நினைச்சோம், 8 இடம் 11 இடம்னு சொன்னாங்க. பட் வந்து 8 இடம் எடுத்தாச்சு. பாக்கி 3 இடம் வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அது வந்து தெரிஞ்சா அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு இந்த சாமிக்கு வந்து படையல் வைப்பாங்க, இலையில வந்து சாமிக்கு படைச்சு வைப்பாங்க. ஸோ அதை வந்து பார்க்கலாம் வாங்க.
வா வா.
எல்லாரையும் கொஞ்சம் நல்லா காப்பாத்திக்கணும்.